ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். பிளே ஸ்டோரின் நியூ ப்ராடக்ட். ஸோ இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, நான் பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இப்போ அதுலேயும் டிஃப்ரெண்ட்டாக என்ன கொண்டுட்டு வரேன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சில ப்ராடக்ட் ஒரு 5-6 ப்ராடக்ட் நான் வச்சுருக்கேன். ஸோ அதை பற்றி நான் சொல்கிறேன். ஸோ இது பிரேஸ்லைட்டு. ஸோ லேடிஸ் மென்ஸ் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள். ஸோ இங்கே வந்து ஃபோட்டோ பிரிண்ட் பண்ணி கொடுப்போம். இது அட்ஜஸ்டபிள். ஸோ எவ்வளோ அட்ஜஸ்டபிள் இருக்கோ அந்த அட்ஜஸ்டபிள் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாயிருக்கும் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சோலார் கீ செயின். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ பிரிண்டட் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு லெதர் கீ செயின். கீ செயின்னா நீங்கள் எவ்வளோ தடவை கீழே போட்டாலும் இதெல்லாம் உடையாது, பேக்கெட்டில் வச்சு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ டபுள் சைடு பிரிண்டிங், இது லெதர். அதுக்கப்புறம் வந்து கிளாக்கு. ஸோ 4 சைடுமே வந்துட்டு உங்களுடைய ஃபோட்டோ. ஓகே, ஸோ அலாரம் அது மாதிரி நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது டிஸ்கோ லைட். டிஸ்கோ லைட்னாலே உங்களுக்கே தெரியும், அந்த ஃபுல்லாக அந்த ரொட்டேட்டிங் ஆகும். இதில் லாஸ்ட்டில் வந்துட்டு நீங்கள் அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், நான் இது பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது ஒரு ப்ராடக்ட். ஸோ இது ஃபுல்லாக கிறிஸ்டல், நல்லா டைட்டானிக் மாதிரி இப்படி இப்படி வந்துட்டு இருக்கும். ஸோ இதையும் நான் வந்துட்டு ஃபைனலில் காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இதுவும் நான் ஆஃபர் ரேட்டில் நான் அதுக்கப்புறம் நான் வரப்போகிற வீடியோஸ்லலாம் நான் நிறைய ஆஃபர் நான் போட்டுட்டு இருப்பேன். இப்போ தீபாவளி ஆஃபர்னால நல்லா பிஸியாகவே போயிட்டுருக்கு, நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கீங்க. இன்னும் என்னோட ஷாப்பில் நிறைய ப்ராடக்ட் இருக்குது, பட் அதுக்கு போடுறதுக்கு மட்டும்தான் எனக்கு டைம் இல்லை. ஸோ அதுவும் ஃப்ரீ டைமில் நான் இருக்கும்போது நான் நிறைய அப்டேட் பண்ணுறேன். ஸ்டேட்டஸை மட்டும் நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. So keep shopping Play Store and advance happy Deepavali. Thank you. ஒரு கவர் மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ இந்த மாதிரி வேண்டாம் எனக்கு லேம்ப் மாதிரி அப்படின்னாலும் நீங்கள் நைட் மோட்டில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரைட்டாக இருக்காது, லேம்ப் மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் இந்த ப்ராடக்டோடது.